வணக்கம் அண்ணா, இவர் உங்ககிட்ட குட்டி வாங்கியிருக்காரு.
வணக்கம்ண்ணா. ஆமாங்கண்ணா.
அண்ணா என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கிறீங்க?
6,300க்குங்க.
6,300. நீங்க என்ன ரேட்னா சொன்னீங்க?
6,500 சொன்னா.
ஓ, அப்புறம் 6-7 ரூபா சொன்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
இல்லை, அவங்க ஒவ்வொரு சைஸு பொறுத்துங்க.
ஓகே ஓகே சரி. அண்ணா ரேட் பரவாயில்லையாண்ணா? இதுக்கு முன்னாடி ஆட்டுக்குட்டிகளை வளர்த்திருக்கிறீங்களாண்ணா?
பரவாயில்லைங்க பரவாயில்லைங்க. வெள்ளாடு வளர்த்திக்கிறேங்க. முட்டுக்கடாய் வந்து புத்தா வாங்கணுங்க.
இப்பதான் வாங்கியிருக்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
சரி, எதுக்கு இந்த யூஸ், எதுக்கு வாங்கியிருக்கிறீங்க?
இது பக்ரீத் நோம்பிக்கு நல்ல விலைக்கு போவாங்க. அப்புறம் முட்டுக்கடாய் வளர்த்துற ஒரு வளர்த்தோன்னு ஆசைங்க.
சரி சரி, பக்ரீத்துக்காக இப்பவே வளர்த்திட்டு இருக்கிறீங்க.
அதனால ஆமாங்க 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 ஆமாங்க.
ஏன்னா நிறைய பேர் அதுக்கு தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு நல்லா யூஸ், நல்லா விலைக்கு போகும் அப்படின்னு.
முட்டுக்கடாய் வந்து வளர்த்தோன்னு ஆசைக்கோசரம் வாங்கினேன். ஆனா பக்ரீத்துக்கு நல்ல விலைக்கு போகுங்க.
ரேட்ல பரவாயில்லையாண்ணா?
பரவாயில்லைங்க பரவாயில்லைங்க, அருமையான விலைங்க.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
சரி சரி.
அண்ணா ரெகுலரா இந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகள் கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு ஒரு ஃபோன் நம்பர் சொல்லிருங்க.
97 510 427 40.
97 510 427 40 இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ நீங்க இந்த கருப்புல ஒரு குட்டி கொடுத்தீங்களா, அந்த மாதிரி குட்டி வேணா உங்களை ஆர்டர் பண்ணி ஏற்கனவே சொல்லணுமா?
கான்டாக்ட் பண்ணலாம். ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
சொன்னா தான் வாங்கிட்டு வருவீங்க.